சுபிக்குழுவில் இணைந்துள்ள ஆசிரியர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஆசிரியர்களே, தற்பொழுது நாம் காண இருக்கக்கூடிய பகுதியானது ஆசிரியர் தகுதி தேர்வு 2025க்கு ரிசல்ட்டானது வெளியிட்டாங்க. இந்த ரிசல்ட்டாக இருக்கட்டும், அடுத்து மதிப்பெண் குறைப்பாங்களான்னு சொல்லி நிறைய ஆசிரியர்கள் காத்து கொண்டு இருந்த பட்சத்தில் உங்களுக்கான அறிவிப்பு கொடுத்து ரிசல்ட் வெளிவந்துருச்சு. நாளை பிப்ரவரி 2ஆம் தேதியிலிருந்து நம்மளுக்கான இ சர்டிஃபிகேட்டை டவுன்லோட் பண்ணிக்கலாம். இந்த சூழ்நிலையில அடுத்த ஆசிரியர்கள் செய்ய வேண்டிய பகுதி என்ன? அடுத்த ஆசிரியர்கள் வந்து பார்த்தீங்கன்னா PT BRT exam. So இந்த எக்ஸாமிற்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம என்ன செய்யணும், பயிற்சி மேற்கொள்ளணும். ஸோ 2026இல் இந்த PT BRT exam எழுதுவதற்கு முன்பாக நம்ம தெரிந்து கொள்ள வேண்டிய தகவல் என்ன சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த PT BRT exam எவ்வளோ பேர் தகுதி பெற்றிருக்காங்க, எத்தனை பேர் இந்த எக்ஸாமை வந்து பார்த்தீங்கன்னா வெற்றி பெற்று காத்துக்கிட்டு இருக்காங்க, அதை வந்து பார்த்தீங்கன்னா சப்ஜெக்ட் வைஸாக எத்தனை பேர், அந்த சப்ஜெக்ட்ல Community வைஸாக எத்தனை பேர் இருக்கிறாங்க. ஸோ இதை ஃபுல்லாக நம்ம தெரிஞ்சுக்கிற பொழுது நம்மளுக்கு ரெண்டு விஷயம் மெயினாக இருக்குது. இந்த PT BRT exam எழுதுறவங்க ரெண்டு விஷயத்த மெயினாக தெரிஞ்சுக்கணும். ஒன்று, நமக்கான சப்ஜெக்ட், நம்மளுடைய சப்ஜெக்ட்ல எத்தனை பேர் நம்மளுக்கு போட்டியாக வராங்க. ரெண்டாவது Community, நம்மளுடைய Community யில எத்தனை பேர் வந்து பார்த்தீங்கன்னா வெற்றி பெற்றிருக்கிறாங்க. ஸோ இது ரெண்டு தெரிஞ்சாதான் இந்த PT BRT எக்ஸாமை நம்ம எழுதி அதிகப்படியான மதிப்பெண் எடுத்து நம்ம என்ன செய்றோம், ஓப்பனில் போகணும் தான் எல்லாருமே முயற்சி எடுப்போம். ஸோ இருந்தாலும் நம்ம Community வைஸில் வருவதற்கும் அந்த டீட்டெயில் தெரிஞ்சால் மட்டும்தான் இந்த எக்ஸாமை சிறந்த முறையில் நம்ம பங்களிப்பு கொடுத்து வெற்றி பெற முடியும். ஸோ இந்த 2026இல் இந்த PT BRT exam எழுதக்கூடிய ஒவ்வொரு ஆசிரியர்களுமே இந்த தகவலை மெயினாக தெரிஞ்சுக்கோங்க. ஸோ இது ஒரு விழிப்புணர்வுக்காக ஒவ்வொரு ஆசிரியர்களும் இந்த தகவலை தெரிஞ்சுக்கிற பட்சத்தில் இருக்கக்கூடிய ஒரு 6 மாத காலம் இருக்கு. ஏன்னா இந்த எக்ஸாமை பொறுத்த வரைக்கும் டிஆர்பியோட ஆனுவல் பிளான்ல ஜூலைன்னு சொல்லியிருக்காங்க. அப்படிங்கிற ஒரு 6 மந்த் இருக்கு. இந்த 6 மாத காலத்துல நம்ம சிறந்த முறையில பயிற்சி எடுக்கும் பொழுது நிச்சயமாக நமக்கான வெற்றியை பெற முடியும். அப்படி பார்க்கின்ற பட்சத்துல நம்ம என்ன செய்யறோம், இந்த அனலைசிஸ்க்குள்ள உள்ள போறோம். ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா 2023ல சாரி 2013ல இருந்து இப்போ நடந்த 2025 வரைக்கும் டெட் எக்ஸாம்ல எத்தனை பேர் வெற்றி பெற்றிருக்காங்க, அதுல எத்தனை பேர் போஸ்டிங் போயிருக்காங்க, போஸ்டிங் போனதுக்கு பிறகு எத்தனை பேர் வேக்கன்சியா இருக்கிறாங்க, அதுல Community வைஸா எத்தனை பேர், அதுல சப்ஜெக்ட் வைஸா எத்தனை பேர் இருக்காங்க, எல்லாத்தையுமே டோட்டலா உங்களுக்கு நான் இங்க கொடுக்க போறேன். ஸோ இதை முழுமையாக நீங்க பயன்படுத்துற பட்சத்துல அடுத்து PT BRT எக்ஸாம்னா என்ன, அதுல நம்மளுக்கு எத்தனை பேர் போட்டியா வருவாங்க, நம்ம எப்படி படிக்கணும், எவ்வளோ வேக்கன்சி கொடுப்பாங்க, அந்த ஒரு வேக்கன்சிக்கு எத்தனை பேர் போட்டி போடுறாங்க, எல்லாமே தெளிவா தெரிஞ்சு அடுத்து நம்ம என்ன செய்ய முடியும், பணிக்காக நம்மளை தயார் செய்து கொள்ள முடியும். அதுக்கு தான் இந்த வீடியோ. ஸோ முதல்ல 2013 TET exam, ஏன்னா 2012 அனைவருக்குமே அரசு பணிங்கிற கான்செப்ட்ல போயிருச்சு. 2013 டெட் எக்ஸாம் எடுத்துக்கணும் பொழுது டோட்டலா இந்த தேர்வு எழுதியவர்கள் பார்த்தீங்கன்னா 6,66,355 பேர். இதுல ஃபர்ஸ்ட் நம்மளுக்கு வெற்றிக்கான மதிப்பெண்ங்கிறது 90ஆ இருந்துச்சு. அப்ப 16,922 பேர் வெற்றி பெற்றாங்க. ஸோ அப்புறம் 82ஆ குறைச்சாங்க. அதுல 25,187 பேர் வெற்றி பெற்றாங்க. டோட்டலா 42,109 பேர். இது பேப்பர் 2ல மேக்ஸ் அண்ட் சயின்ஸ் சோசியல் ரெண்டையுமே சேர்த்து சொல்றேன். முதல்ல கொடுத்த ரிசல்ட்ல 16,922 பேர், அப்புறம் மதிப்பெண் குறைத்து வந்ததுல 25,187 பேர். அப்ப டோட்டலா 42,109 பேர், 42,109 பேர் வெற்றி பெற்றிருக்காங்க. இதுல சப்ஜெக்ட் வைஸா நம்ம பிரிக்கும் பொழுது, ஃபர்ஸ்ட் ரிசல்ட் விட்டாங்க இல்லையா 90, அதுல சயின்ஸ் அண்ட் மேக்ஸ் எத்தனை பேரு சொல்லி பார்த்தோம்னா 4,813 பேர். சோசியல், தமிழ், இங்கிலீஷ் ஸோ இதை பார்க்கும் பொழுது 12,109 பேர். அதாவது முதல் ரிசல்ட்டு 90 மார்க் பாஸ்ன்னு வச்சிருக்கும் பொழுது மேக்ஸ் அண்ட் சயின்ஸில் 4,813 பேர். அதே மாதிரி தமிழ், சோசியல், இங்கிலீஷில் 12,109 பேர். அப்புறம் 82ஆ குறைக்கிறாங்க இல்லையா, குறைச்ச பிறகு சயின்ஸ் அண்ட் மேக்ஸில் 10,089 பேர், சோசியல் டிபார்ட்மெண்ட்ல 15,098 பேர். அப்ப டோட்டலா வந்து பாத்தீங்கன்னா சப்ஜெக்ட் வைஸா நம்ம இங்க பிரிச்சுட்டோம், டோட்டலா பாஸ் ஆனவங்களையும் பிரிச்சுட்டோம். 42,109 பேர் இந்த 2013 டெட் எக்ஸாம்ல பாஸ் ஆனவங்க. இதுல பணிக்கு சென்றவர்கள் சொல்லி பார்க்கும் பொழுது பணிக்கு எத்தனை பேர், இந்த 42,000 பேரத்துல எத்தனை பேர் பணிக்கு போயிருக்கிறாங்க சொல்லும் பொழுது 7,716 பேர் போயிருக்காங்க. 7,716 பேர் போயிருக்காங்க. ஸோ இதுல வந்து பாத்தீங்கன்னா 842 பேர் தமிழ்ல, இங்கிலீஷ்ல 2,620 பேர், மேக்ஸ்ல 872 பேர், அதே மாதிரி பிசிக்ஸ்ல 462 பேர், கெமிஸ்ட்ரியில 441 பேர், பாட்னில 69 பேர், சுவாலஜில 75, ஹிஸ்டரியில 2114, ஜியாகிரபில 221 சொல்லி டோட்டலா 7,716 பேர்.
இந்த 16,910ங்கிறது யாரு ஏன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் ரிசல்ட் விட்டாங்க இல்லையா, முதல்ல 90 மதிப்பெண் பாஸ்ன்னு சொன்னோம் இல்லையா, அதுல 16,910 பேர். ஸோ அதனுடைய கம்யூனிட்டி வைஸ் டீட்டெயில் இங்கே கொடுத்துருக்கேன். அதில் இருக்கிறவங்களும் மதிப்பெண் குறைத்த பிறகு இருக்கிறவங்களும் சேர்த்து தான் இந்த 7,716 பேர். அப்ப 2013 டெட் எக்ஸாம் சொல்லி பார்க்கும் பொழுது டோட்டலா 40,100, இந்த ஒரு நிமிஷம், டோட்டலா பாஸ் ஆனவங்க எத்தனை பேர்? 42,109 பேர். சரிங்களா? 42,109 பேர் வந்து பார்த்தீங்கன்னா டெட் எக்ஸாம்ல பாஸ் ஆயிருக்காங்க. 42,109 பேர். ஸோ இதுல 7,716 பேர் பணிக்கு போயிட்டாங்க. ஸோ அது போக மீதி இருக்கக்கூடியவங்கன்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 34,500 பேர்கிட்ட இருப்பாங்க. சரிங்களா? 34,500 பேர்கிட்ட இருப்பாங்க. ஸோ அதை தான் இந்த இடத்துல நான் என்ன செஞ்சிருக்கேன் உங்களுக்கு. அதில் வந்து பார்த்தீங்கன்னா 90க்கு மேலே எடுத்தவங்களில் ஒவ்வொரு சப்ஜெக்ட்லையும் பிசியில் 8,805 பேர் இருக்கிறாங்க. அதாவது தமிழ், இங்கிலீஷ், மேக்ஸ் எல்லாத்தையும் சேர்த்து. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா பிசிஎம்ல, டிஎன்சி, எம்பிசியில், எஸ்சி, எஸ்டி, ஸோ அந்த கேட்டகரியில் ஓசி எல்லாத்துலேயுமே இங்கே நான் டீட்டெயிலாக கொடுத்துருக்கேன். நம்ம தெரிஞ்சுக்கிற வேண்டியது 42,109 பேர் பாஸ் ஆனாங்க. அதில் 7,716 பேர் வேலைக்கு போயிட்டாங்க. 34,500 பேர்கிட்ட என்ன செய்றாங்க, வெயிட்டிங்ல இருக்கிறாங்க. சரியா? ஸோ இது 2013 டெட் எக்ஸாம். அடுத்து 2013ல இருந்து 2022 வரைக்கும் நடைபெற்ற டெட் எக்ஸாம்ல கம்யூனிட்டி வைஸா அதே மாதிரி சப்ஜெக்ட் வைஸா எத்தனை பேர் பாஸ் ஆயிருக்கிறாங்க, இந்த டீட்டெயில் எப்படி நம்ம எடுக்க முடியும்? 2013ல இருந்து 2013க்கு நான் உங்களுக்கு கொடுத்துட்டேன், ஒரு 35,000 பேர் இருக்கிறாங்கன்னு. ஸோ 2000 அடுத்து 17, 19, 22ன்னு எக்ஸாம் நடத்தியிருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா 2023ல நடைபெற்ற UGTRB. So அந்த தேர்வுக்கு விண்ணப்பிச்சவங்க கம்யூனிட்டி வைஸா அந்த டீட்டெயில் எடுத்து இங்கே உங்களுக்கு கொடுக்குறேன். அப்படிங்கையில 2023 வரைக்கும் இந்த டெட் எக்ஸாம் எழுதி தேர்வு எழுத தகுதி பெற்றவர்கள் எத்தனை பேருங்கிறது இதுதான். ஸோ இதை வந்து பார்த்தீங்கன்னா சில விஷயங்கள் இதில் வந்து பார்த்தீங்கன்னா டிஆர்பி 50% மதிப்பெண் இருந்தால் தான் இந்த UGTRB எழுத முடியும். அதே மாதிரி cross major, double degree, so அதே மாதிரி ஓர் ஆண்டில் 2 டிகிரி படித்தது, இந்த மாதிரியான நிறைய காரணங்களை உள்ள கொண்டு வந்து, அது மட்டும் இல்லாமல் ஈக்குவலன் சர்டிஃபிகேட்டு, வேலிட் சர்டிஃபிகேட்டுன்னு சொல்லி நிறைய ப்ராசஸ் யூனிவர்சிட்டியை கொண்டு வந்து என்ன செஞ்சுட்டாங்க, நிறைய ஆசிரியர்களை கழிச்சிட்டாங்க. அப்படிங்கிற பட்சத்தில் டோட்டலாக 2023 இந்த UGTRB எழுத தமிழில் இருந்த ஆசிரியர்கள் எத்தனை பேர்னா 7436 பேர் தான் தமிழுக்கு அப்ளை பண்ணியிருக்காங்க, எலிஜிபிள் கேண்டிடேட். இதில் பிசியில் எத்தனை பேர்னா 4666 பேர், பிசிஎம்ல 898 பேர், எம்பிசியில் 1107 பேர், ஓசியில் 89 பேர், எஸ்சியில் 548 பேர், எஸ்சிஏல 72 பேர், எஸ்டியில் 56 பேர். சரிங்களா? டோட்டலாக 7436. இதில் போஸ்டிங் போட்டது 518 பேர். அப்ப இந்த 7436 பேர்ல 518 பேர் வேலைக்கு போயிட்டாங்க. அப்ப 6918 பேர் இருக்கிறாங்க. அப்ப தமிழ் சப்ஜெக்ட்ல 6918 பேர் இந்த 2025 டெட் எக்ஸாமுக்கு முன்பாக 6918 பேர் என்ன செய்றாங்க, தமிழுக்கு பேப்பர் 2 எழுத காத்து கொண்டு இருக்கக்கூடியவர்கள். இதுல Community வைஸா நம்ம பார்க்கும் பொழுது டோட்டலா வந்து பாத்தீங்கன்னா 4666, 898 இதெல்லாம் இந்த 518 பேர் போடுவதற்கு முன்பாக இருக்கக்கூடியவங்க, அப்ளை பண்ணவங்க, இதுல வேலைக்கு போயிருக்காங்க. அப்ப வேலைக்கு போயிருக்கிறாங்கன்னா அப்ப இப்ப எத்தனை பேர் காத்துட்டு இருக்காங்க? இந்த 7436 பேர் வந்து பாத்தீங்கன்னா டோட்டலா தமிழுக்கு எலிஜிபிள். இதுல பிசில 4666 பேர், 4666 பேர்னா இதுல எத்தனை பேர் வந்து பாத்தீங்கன்னா வேலைக்கு போயிருப்பாங்கும்போது அந்த வேக்கன்சி லிஸ்ட் 2023 UGTRBயோட லிஸ்ட்ல பிசில எத்தனை பேருக்குன்னு தெரிஞ்சா அதை கழிச்சுட்டு மீதி எத்தனை பேர் பிசில இருக்காங்கன்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். அப்ப அந்த வேக்கன்சி லிஸ்ட்டும் நான் கடைசியில கொடுத்துருக்கேன், அதை அப்படியே ஃபாலோ பண்ணிக்கோங்க. இங்கிலீஷை எடுத்துக்கிற பொழுது டோட்டலா 10,665 பேர் எலிஜிபிள். இது Community வைஸா பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ இதுல வந்து பார்த்தீங்கன்னா 377 பேருக்கு போஸ்டிங் போட்டிருக்காங்க, 10,288 பேர் இருக்கிறாங்க. மேக்ஸில் 12,958 பேர் இருக்காங்க. அதே மாதிரி பிசிக்ஸில் 2431, கெமிஸ்ட்ரியில் 2489, பாட்னியில் 166 பேர், சுவாலஜியில் 280 பேர், ஹிஸ்ட்ரியில் 1387 பேர் ஹிஸ்ட்ரியில் வெயிட் பண்ணுறாங்க, ஜாகிரபியில் 16 பேருன்னு சொல்லி டோட்டலாக வந்து பார்த்தீங்கன்னா இனி போஸ்டிங் போக காத்து கொண்டு இருக்கக்கூடியவர்கள் எத்தனை பேர் சொல்லி நம்ம பார்க்கும் பொழுது 36,933 பேர். அப்ப 40,125 பேர் வந்து பார்த்தீங்கன்னா UGTRB exam எழுதியிருக்கிறாங்க.
இதுல வந்து பாத்தீங்கன்னா 40,125 பேர்ல என்ன செஞ்சிருக்கிறாங்க, 3192 பேர் பணிக்கு போயிட்டாங்க. 36,933 பேர் இந்த எக்ஸாமுக்கு காத்துட்டு இருக்காங்க, இது வரைக்கும் காத்து கொண்டு இருக்கக்கூடியவர்கள். அடுத்து இந்த 2025 டெட் எக்ஸாம்ல எத்தனை பேர், ரெண்டையும் கால்குலேட் பண்ணோம்னா ஈஸியா வேலை முடிஞ்சிடும். அப்படி பார்க்கின்ற பட்சத்துல 2023 இந்த UGTRB vacancy நான் சொன்னேன் இல்லையா, அதை இங்க கொடுத்துருக்கேன் பாருங்க. தமிழுக்கு 518 பேர், அதுல பிசியில 120 பேர், பிசிஎம்ல 16 பேர், எம்பிசியில 98 பேர், ஜிடியில 141, எஸ்சியில 101, எஸ்சிஏல 16, எஸ்டியில 26ன்னு ஒவ்வொரு சப்ஜெக்ட்டுக்கு இந்த 3192 காலி பணியிடங்களும் Community வைஸாக இங்கே கொடுத்துட்டேன். ஸோ அப்போ இந்த 2025 டெட் எக்ஸாமை அடுத்து நம்ம அனலைஸ் பண்ணணும். அப்போ அதற்கு முன்பாக 36,000 பேர்கிட்ட என்ன செய்கிறாங்க, இந்த டெட் எக்ஸாமுக்காக காத்து கொண்டு இருக்கிறார்கள். ஸோ சாரி, 37,000 பேருக்கு மேலே. இது வந்து பார்த்தீங்கன்னா கரண்ட் சுச்சுவேஷன். அப்போ இந்த 2025 டெட் எக்ஸாமை எடுத்துக்கிற பொழுது பேப்பர் 2 சோசியல் 1,42,861 பேர் எழுதியிருக்கிறாங்க. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா தேர்ச்சி பெற்றவர்கள் 32,554 பேர் தேர்ச்சி பெற்றிருக்காங்க. 32,554 பேர். இதில் 82 இருக்கும் பொழுது 8,208 பேர் தான் பாஸ். மதிப்பெண் குறைத்த பிறகு 24,346 பேர் எக்ஸ்ட்ரா பாஸ் ஆயிருக்காங்க. அப்ப 32,554. அதே மாதிரி மேக்ஸ் அண்ட் சயின்ஸ் எடுத்துக்கிற பொழுது டோட்டலா 1,86,878 பேர் எழுதியிருக்காங்க. இதுல பாஸ் ஆனவங்க 71,608 பேர். ஆனா 28,725 பேர் தான் 82 மதிப்பெண் வச்சிருந்தா பாஸ் ஆயிருப்பாங்க. இப்ப 42,882 பேர் பாஸ். அப்ப டோட்டலா இதை அனலைஸ் பண்ணி ஒரு சார்ட் போடும் பொழுது இந்த பேப்பர் 2ல சோசியல் எடுத்து பாஸ் ஆனாங்க இல்லையா, ஸோ அவங்க என்னென்ன எக்ஸாம் எழுத முடியும் UGTRB ல? தமிழா இருப்பாங்க, இங்கிலீஷா இருப்பாங்க, ஹிஸ்டரியா இருப்பாங்க, இல்லை ஜியாகிரபியா இருப்பாங்க. ஸோ அப்படி பார்க்கின்ற பட்சத்துல இந்த 4 சப்ஜெக்ட் தான் அவங்க UGTRB ல எழுத முடியும். ஸோ அதுல பிசியில் எத்தனை பேர்? 7,731 பேர். தமிழா இருக்கலாம், இங்கிலீஷா இருக்கலாம், ஹிஸ்டரியா இருக்கலாம், ஜியாகிரபியா இருக்கலாம். ஆனா 7,731 பேர் பிசி. பிசிஎம் எடுத்துக்கிற போது 506 பேர். எம்பிசி டிஎன்சி 4,757, ஓசியில 73 பேர், எஸ்சியில 16,420, எஸ்சிஏல 2,189, எஸ்டியில 878ன்னு டோட்டலா 32,554 பேர் வெற்றி பெற்றிருக்கிறார்கள்.
Paper 2 maths and science எடுத்துக்கிற பொழுது அவங்க எழுதக்கூடிய UGTRB exam only மேக்ஸாக இருப்பாங்க. ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, பாட்டனி, சுவாலஜி இதுதான் இருக்க முடியும். ஸோ இதில் பிசியில் எத்தனை பேர்? 26,193 பேர். பிசிஎம்ல 1567, எம்பிசியில் 13,672, ஓசியில் 367, எஸ்சியில் 25,728 பேர், எஸ்சிஏல 2,869 பேர், எஸ்டியில் 1,212 பேர். அப்போ டோட்டலாக 71,608 பேர். அப்போ இந்த 2025 டெட் எக்ஸாமோட ரிசல்ட் டோட்டலாக பார்க்கும் பொழுது 1,04,162 பேர் பாஸ் ஆயிருக்கிறாங்க. 1,04,162 பேர் பாஸு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா Community வைஸாக பார்க்கும் பொழுது பிசியில் 33,924 பேர், எல்லா சப்ஜெக்டும் சேர்த்து Tamil, English, history, geography, maths எல்லாமே சேர்த்து பிசியில் 933,924 பேர் பாஸ் ஆயிருக்காங்க. ஆனால் அதிகபட்ச போஸ்டிங் பார்த்தீங்கன்னா 1000 கூட இராது, கம்மியாக தான் இருக்கும். நான் 1000 சொல்கிறேன். ஆனால் எத்தனை பேர் போட்டி? 33. இந்த 2025 மட்டும் நான் சொல்கிறேன். அதே மாதிரி பிசிஎம்ல 2073 பேர், அதிகபட்ச போஸ்டிங் வந்து பார்த்தீங்கன்னா 200க்குள்ள இராது. எம்பிசியில் அதிகபட்ச போஸ்டிங் 600க்குள்ள இராது. சரிங்களா? ஓசியில் அது ஓப்பன்லேயே நம்ம போயிடுவோம். எஸ்சியில் அதிகபட்ச போஸ்டிங் 500க்குள்ள இராது. ஆனால் எத்தனை பேர் பாஸ் ஆயிருக்காங்க? 42,148 பேர் பாஸ் ஆயிருக்காங்க. எஸ்சிஏல அதிகபட்சம் 400க்குள்ள தான் இருக்கும் போஸ்டிங்கு. அதே மாதிரி எஸ்டியில் அதிகபட்சமாக 300க்குள்ள தான் இருக்கும். ஆனால் எத்தனை பேர் வந்து பார்த்தீங்கன்னா என்ன செஞ்சிருக்கிறாங்க, பாஸ் ஆயிருக்காங்க. இந்த 2025 மட்டும் பாருங்க. அப்போ இது ஒரு 1000, இது ஒரு 200, 1200, 1200, 600, 1800, 2300, 2000, 3000 போஸ்டிங்க்கு நம்ம கால்குலேட் பண்ணோம்னா எத்தனை பேர்? 1,04,162 பேர் போட்டி இந்த 2025ல. இதுல 33,924ங்கிறது பிசி. 1000 போஸ்டிங் தான் எல்லா சப்ஜெக்டும் சேர்த்து அது அவ்வளோக்குள்ளதான் இருக்கும். ஆனால் எவ்வளோ பேர் போட்டி போடுறாங்க? இதுல ஒரு விஷயம் நம்ம தெரிஞ்சுக்கணும். இந்த 1,04,162 பேர்ல பணியில் இருக்கக்கூடிய ஆசிரியர்களும் இந்த தேர்வு, அதாவது ப்ரொமோஷனுக்காக பணியில் இருக்கக்கூடிய ஆசிரியர்களும் இந்த தேர்வு எழுதியிருக்கிறாங்க. ஸோ அப்படி பார்க்கின்ற பட்சத்துல அதிகபட்சம் வந்து பார்த்தீங்கன்னா இதுல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 60,000 பேர் வந்து பார்த்தீங்கன்னா டெட் எக்ஸாம் எழுதணும்னு சொல்லி எழுதி UGTRBக்கு தயாராகக்கூடியவர்களாக இருக்கலாம்.
ஏற்கனவே ஒரு 37,000 பேர் 2023 லிஸ்ட் படி. அப்போ கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா 97,000 பேர். ஸோ இதில் சர்டிஃபிகேட்டு வேறு ஏதாவது பிரித்தாலும் அதிகபட்சம் 90,000 பேர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த UGTRB 2026 எழுத தகுதி பெற்றவர்களாக இருப்பாங்க அதிகபட்சம் பணம். ஸோ அதற்கு பின்பு வேற யாரும் இருப்பதற்கான வாய்ப்புகள் இராது. அப்போ ஒவ்வொரு சப்ஜெக்டுக்கும் எத்தனை பேர் இருப்பாங்க? ஸோ நான் இங்கே கால்குலேட் பண்ணி கொடுத்துருக்குறேன். ஏற்கனவே தமிழில் வந்து பார்த்தீங்கன்னா நான் உங்களுக்கு 2023 வரைக்கும் ஒவ்வொரு சப்ஜெக்ட்டுக்கு கொடுத்துட்டேன். 25 இப்போ டோட்டலாக கொடுத்துருக்கோம். அப்போ டோட்டலாக பார்த்தோம்னா ஒவ்வொரு சப்ஜெக்ட்டுக்கும் எவ்வளவு பேர் வந்து பார்த்தீங்கன்னா வெயிட் பண்ணிட்டு, நம்மளுக்கு தேவை நம்மளுடைய சப்ஜெக்ட்டு. அப்போ நம்மளுடைய சப்ஜெக்ட்டுங்கும் பொழுது இதில் ஒரு டீட்டெயில் பாருங்க. ஸோ இப்போ தமிழ் நான் இருக்கிறேன், சரிங்களா? ஸோ தமிழ் 2023 வரைக்கும் இருக்கக்கூடிய வெயிட் பண்ணக்கூடியவங்க எத்தனை பேர்? தமிழ் லைன் பார்த்தீங்கன்னா 7436 பேரில் 518 பேர் போஸ்டிங் போயிட்டாங்க. 6918 பேர் தமிழுக்கு மட்டும் 6918 பேர் இருக்கிறாங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ 2025 பாஸ் ஆனவங்க எத்தனை பேருன்னு பார்க்குறோம். ஸோ தமிழ் எல்லாத்தையுமே சேர்த்து, சரிங்க, எல்லாத்தையுமே சேர்த்து வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் 7000 பேர் தான். அப்போ இதில் தமிழ்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு 2000 3000 பேருன்னு வச்சுக்கோங்க, 7000. அப்போ அதிகபட்சமாக தமிழுக்கு வந்து பார்த்தீங்கன்னா போட்டி எத்தனை பேர்? ஒரு 11,000 பேர் தான் இருப்பாங்க தமிழில். அதே மாதிரி இங்கிலீஷில் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா வேக்கன்சி ஒரு 10,000த்துக்கிட்ட இருக்குது. ஸோ இப்போ இங்கிலீஷில் வந்து பார்த்தீங்கன்னா அதிகபட்சம் 15,000த்துக்குள்ளே தான் நம்மளுக்கு இங்கிலீஷில் 15,000 பேர் தான் எழுதுவாங்க. அதே மாதிரி ஹிஸ்ட்ரியை எடுத்துக்கிட்டாலும் சரி, ஜாகிரஃபி எடுத்துக்கிட்டாலும் நீங்கள் இதை ஒப்பிட்டு பார்த்தீங்கன்னா அதிகபட்சமாக வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸு, தமிழ், இங்கிலீஷ், ஸோ இவங்க தான் வந்து அதிகம். மற்ற சப்ஜெக்ட்லாம் கம்மியாக தான் இருப்பாங்க. அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம இப்போ தமிழே எடுத்துக்கிறோம், 11,000 பேர் தான் இந்த 2026 எழுத போகிறவங்க. அதிகபட்ச போஸ்டிங் ஒரு 300க்குள்ளே இருக்கும். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா இதை Community வைஸாகவும் பிரிப்பாங்க. அப்போ நம்ம எந்த அளவுக்கு படிக்கணும், நம்மளுக்கான போட்டி 11,000 பேர் தான். ஆனால் டெட் எக்ஸாம் எழுதுறவங்க 90,000 பேருன்னு நம்ம கால்குலேட் பண்ணுவோம். ஆனால் நம்மளுடைய சப்ஜெக்ட்னு பார்க்கும் பொழுது 11,000 பேருக்குள்ள தான் இருப்பாங்க. அப்போ அதில் Community வைஸாக பிரிக்கும் பொழுது இதில் வந்து பார்த்தீங்கன்னா என்ன செஞ்சுருக்காங்க, இந்த 11,000 பேரில் இப்போ பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 16,000 பேர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த 4 சப்ஜெக்ட் சேர்த்துருக்காங்க. இது தமிழில் பார்த்தீங்கன்னா ஒரு 5,000 பேர் இருப்பாங்களா? தமிழில் ஒரு 5,000 பேர்னா அந்த 15,000த்துல 5,000 கழிங்க, 11,000 5,000 கழிங்க, 6,000 பேர் தான். இதில் மற்ற Community ஒன் பை ஒன்னாக கமிச்சா பிசின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா அதிகபட்சம் ஒரு 3,000 4,000 போட்டி தான் இருக்கும்.
அப்படிங்கையில நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா போட்டிங்கிறது எந்த அளவுக்கு இருக்குங்கிறதுக்காக தான் இந்த அனலைஸ் பண்ணி உங்களுக்கு கொடுக்குறேன். ஆகவே இந்த UGTRB எக்ஸாமுக்கு தயாராவதற்கு முன்பாக இந்த டீட்டெயிலை ஃபுல்லாக பாருங்க. இவ்வளோ கிட்டத்தட்ட ஒரு 90,000 பேர் தான், அதில் நம்ம ஒரு ஆளாக வரணும். இப்போ இருந்தே அதற்கு முயற்சி எடுங்க. அடுத்து இதற்கான சிலபஸ் எப்படி படிக்கணுங்கிற டீட்டெயிலை ஒன் பை ஒன்னாக கொடுக்குறோம். சுபிக்குழுவை ஆசிரியர்கள் முழுமையாக பயன்படுத்தி உங்களுக்கான அரசு பணியை உரித்தாக்கி கொள்ள சுபிக்குழுவை முழுமையாக பயன்படுத்தி கொள்ளுங்கள். நன்றி நண்பர்களே.